தகுதி இல்லாதவர்கள் வந்து ஈஸியா சில விடயங்களை அடைஞ்சிடுறாங்க, பல இடங்களுக்கு போயிடுறாங்க. ஆனா தகுதி இருக்கிறவங்க கிட்ட பணம் இல்லை, அதிகார பலம் இல்லைன்னா அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கு அப்படி என்பதை காமிப்பதற்கு பல பேரோட போராட போராட வேண்டி இருக்கும் போல இருக்கு. முத்துக்குமரன் அவர்களுக்கு எதிராக அர்ச்சனா பண்ணி இருக்கின்ற வேலைகள், பண்ணுகின்ற வேலைகள், அது மட்டும் இல்லாம வைல்ட் கார்டு என்ட்ரி அப்புறம் கெஸ்ட் ரோலு அப்படின்னு சில தகவல்கள் வருது. ஆல்ரெடி நான் இதை பத்தி ஒரு மாதத்துக்கு முதல்ல சொல்லியிருப்பேன். இந்த Bigg Boss eight தமிழ்ல அறுபத்தஞ்சு நாள், அதாவது அறுபது நாள்ல இருந்து எழுபத்தஞ்சு நாளுக்குள்ள இன்னொரு வைல்ட் கார்டு என்ட்ரி சில வேலைகள்ல எதிர்பார்க்கலாம் அப்படின்னு. அது வைல்ட் கார்டு என்ட்ரியா கூட இருக்கலாம், இல்ல கெஸ்டா வரதா கூட இருக்கலாம். அடுத்தது ஃப்ரீ ஸ்டார்ஸ், அதுல கூட வந்து இந்த பழைய போட்டியாளர்கள் வேண்டப்பட்ட நபர்கள் வரலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி முத்து அவர்களுக்கு அகேன்ஸ்டா அட்டாக் பண்ணுவதற்கு நிறைய விடயங்கள் நடக்குது. புதிதாக சில பல பிஆர் டீமை வந்து நியமிப்பு நியமித்திருக்கிற தகவல். இப்படி எல்லாம் வந்து நடப்பதற்கு காரணம் முத்து என்னம்மா சொல்லிட்டாரு அர்ச்சனா அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. பிக் பாஸ்ன்றது பர்சனல் இல்லை, அது அது வந்து அவ்வளவு கேமரா இருக்கு. அப்ப போன சீசன் வின்னர் அப்படின்னு வந்து தான் முத்து சொன்னாரு. அப்ப அது அவ அந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு என்ன ஹெட் ஆச்சு, அவர் என்ன தப்பா சொல்லிட்டார் அப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட முத்துக்குமரன் அவர்களுக்கு எதிராக இந்த அம்மா அர்ச்சனா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏழு எட்டு டு ஏழு எட்டு நான் பார்த்தது ஏழு எட்டு, அதுக்கு மேல இருக்கான்னு தெரியல, ரீட்வீட் பண்ணியிருக்காங்க. அதுவும் என்ன அப்படின்னா ஃபேக் ஐடிகள், முகமில்லாத ஐடிகள், அதுகள் வந்து முத்துவை வந்து அபியூ அபியூஸ் பண்றதையும் அவமானப்படுத்துறதையும் இந்த அம்மா, இந்த இவங்க அர்ச்சனா அப்படின்றவங்களுக்கும் அந்த ஃபேக் ஐடிக்கும் என்ன வித்தியாசம்னு தெரியல. ஏன்னா பிரதீப்பால இந்த அம்மா டைட்டில் வின் பண்ணாங்க, ஐம்பது லட்சம் ரூபா காசும் அந்த பிக் பாஸ் டீம் கொடுத்த அந்த டைட்டிலும் அவங்களுக்கு இருக்கு. அப்ப டைட்டில் வின்னர் என்ற ஒரு ஒரு அடையாளம் ஒன்று இருக்கு, அந்த டைட்டிலுக்கு ஒரு கௌரவம் இருக்கு. ஆனா இந்த அம்மா பண்ற செயல்களுக்கு அந்த டைட்டில் மேல இல்ல வந்து அந்த மதிப்பை வந்து குறைக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கு. அது உழைச்சி உழைச்சவனுக்கு தான் அதோட அருமை தெரியும். ஏதாவது ஈஸியா கிடைச்சா அந்த நபருக்கு அருமை தெரியாதுல்ல. அதைத்தான் அர்ச்சனா வெளிச்சம் போட்டு காமிக்கிறாங்க. பிரதீப் என்ற பேரால அவர் போட்ட பாதையால ஈஸியா வந்து கிடைச்சிட்டு இந்த அம்மா ஒண்ணுமே வந்து பண்ணல. சிம்பிள் மக்களே, அர்ச்சனா ஃபேன்ஸ் என்ற பேர்ல ஃபேக் ஐடியல் சிலது அவங்களுக்கு இப்ப ஃபேன்ஸ் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஸோ அப்ப அர்ச்சனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறவங்கன்ற பேர்ல சில பேர் சொல்றது என்னன்னா, இப்படி ஒரு எபிசோட முத்துவால பண்ண முடியுமா காமிங்க அப்படின்னு. அந்த எபிசோட் வந்து யாரால உருவானது? பிரதீப் ஆண்டனி என்ற ஒருத்தருடைய பேரால. பிரதீப்புக்கே இவங்க ரெட் கார்டு கொடுத்தவங்களுக்கு எதிராக நின்னபடியா தான் அந்த ஸ்டோரி வந்து உருவானது. பேஸ்மெண்ட் அத்திவாரம் போட்டது பிரதீப். அந்த பிரதீப் என்ற பேரால தான் அவ்வளவு ஸ்கிரிப்டே வந்தது. அந்த சண்டைக்கு காரணமே பிரதீப். பிரதீப் அந்த முப்பத்தஞ்சு நாள்ல பண்ண விடயம். பிரதீப்புக்கு முப்பத்தஞ்சாவது நாள் நடந்த துரோகம். முப்பத்தேழாவது நாள் பிரதீப் அண்டனிக்காக இவங்க நின்னபடியா அந்த கூட்டம் இவங்களை எதிர்த்துது. இவங்க வந்து சவுண்ட குறை சவுண்ட குறை அப்படின்ற மாதிரி பண்ணி கொண்டிருந்தாங்க. ஆனா இப்ப முத்துக்குமரன் அவர்கள் ஜஸ்ட் போன சீசன் வந்தவங்க என்ன பண்ணாங்க, அதாவது அருண் கேப்பாரு வாயை மட்டும் மட்டும் வச்சும் வின் பண்ண முடியாது அப்படின்னு. முத்து அவர்கள்ட்ட வாய் மட்டுமில்ல, அவர் எக்கச்சக்கமான இந்த Bigg Boss eight Tamil நடந்த டாஸ்க்ல கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு விதமான டாஸ்க் முத்துவால் தான் பாய்ஸ் டீமே வின் பண்ணாங்க. முத்துக்குத்தான் வந்து பாராட்டுக்கள் அதிகமா கிடைச்சது. அவர் வந்து எல்லாத்திலையும் ஆல்ரவுண்டரா இருந்திருக்காரு. அருண் சொன்ன அருண் சொன்ன பேச்சே வந்து தப்பு. ஆனா முத்து வந்து ஒரு பொதுவாக தான் சொன்னாரு, போன சீசன் வின்னர் என்ன பண்ணாங்கன்னு. போன சீசன் வின்னர் மட்டுமில்ல, சீசன் ஃபைவா இருக்கட்டும் சீசன் ஃபோவா இருக்கட்டும், பேச்சு திறமையினால்தான் வின்னர்கள் வந்து மக்களால் கவரப்பட்டு அவங்கள வந்து ஒரு கூட்டமே உருவானது. தவறை யார் தட்டி கேட்டு பேசுறாங்களோ அவங்களுக்கு தான் பிக் பாஸ்ல மக்கள் இடம் கொடுப்பார்கள். கண்டிப்பா பேச்சு திறமை முக்கியம். அப்ப முத்து ஒரு பொதுவா பிக் பாஸ்ன்றது ஒரு பொது ஷோ, அதுல சொன்னதுக்கு இந்த அருண் வந்து பண்ண விடயங்கள், முத்துவை வந்து அபியூஸ் பண்ணது, புல்லிங் பண்ணது, அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. ஆனா இந்த அம்மா வெளியில இருந்து இவங்க வந்து முத்துவை அபியூஸ் பண்றாங்க. எனக்கு புரியல மக்களே, அப்படி முத்து என்ன சொல்லிட்டார் அப்படின்னு. இவங்களுக்கு காண்டு முத்து அவர்கள் Bigg Boss eight தமிழோட வின்னர்ன்றது உறுதியாயிட்டு. அப்ப அருண் வின்னர் நினைச்சு போனது அங்க ஒண்ணுமே இல்லாம போச்சு. அதனால முத்துவோட பேரை கெடுப்பதற்கு இந்த அம்மா இப்படி கேவலமா பண்றாங்க. எப்ப உழைப்பால் உயர்ந்தவன் இப்படி கீழ்த்தரமா பண்ண மாட்டான், அடுத்தவன் பேரால வந்தவன் தான் இப்படி பண்ணுவான். அதைத்தான் வந்து அர்ச்சனா வந்து காமிச்சு கொண்டிருக்காங்க. ஒரு பத்திரிகை நிருபர் ஒருத்தர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டாரு. மாயா வந்து பிரதீப் அண்ணனி அவர்கள் அந்த சீசன்ல வின்னர் ஆயிருவாரு, தங்களுக்கு அந்த ஐம்பது லட்சம் கிடைக்காது என்பதற்காக அண்ணா அப்படின்னு ஒரு நாடகம் போட்டு நான் டைட்டில் எனக்கு தான், ஐம்பது லட்சம் ரூபா காசு உனக்கு தான் அப்படின்ற மாதிரி ரேங்கிங் டாஸ்க்ல பேசி அடுத்த வீக் ஃபுல்லா பிரதீப்போட இருந்து அந்த வீக்கெண்ட் எல்லாம் பிரதீப் முதுகுல குத்தி பிரதீப்பை வெளியில அனுப்புவதற்கு காரணமா இருந்தாங்க. மாயாக்கு அவ்வளவு நெகட்டிவிட்டி வந்துச்சு. சரி, அப்ப அர்ச்சனா என்ன பண்ணுது, அதே பிரதீப்போட பேர் எடுத்து பிரதீப்பை வெளியில அனுப்புன இந்த புள்ளி கேங்குக்கு அகைன்ஸ்டா குரலை கொடுத்து பிரதீப் ரசிகர்களோட சப்போர்ட்டை வச்சு அவங்க டைட்டில் வின் பண்ணாங்க. ஆனா வெளியில வந்து ஒரு மாசத்திலேயே அவங்களோட சாயம் வெளுத்து போட்டு ஒரு பெரிய சேனல்ல சொல்றாங்க, மாயா பூர்ணிமா வந்து ஒரு கேரக்டர் தான் பண்ணாங்க, அதனாலதான் இந்த ஷோ வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு ஐம்பது லட்சம் பிரதீப்புக்கு ஒண்ணுமே இல்லை, மனசாட்சி இல்லாம அப்படி பேசினாங்க. இப்போ அவங்களுடைய இன்னொரு கேவலமான முகத்தை காமிச்சிருக்காங்க. போன சீசன் அவங்க டைட்டில் வின் பண்ண காரணம் புள்ளி கேங்குக்கு எதிராக இருந்தது. பிரதீப் அண்ணனுக்கு துரோகம் செய்த புள்ளி கேங்குக்கு துரோ எதிராக நின்றபடியா பிரதீப் ரசிகரோட ஆர்மி படை மக்கள் வந்து இவங்களுக்கு ஓட் போட்டாங்க. ஆனா இப்போ அருண் உள்ளுக்கு பண்றது புல்லிங், அவமானப்படுத்துறாரு, பெண்களை அவமானப்படுத்துறாரு, கேவலமா நடந்துக்கிறாரு. அவர் பண்றதை யாருமே வந்து சரின்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இந்த அம்மா அவரை அவருக்கு சப்போர்ட் பண்ணுது, நியாயமா நினைக்கிற முத்துக்கு அகேன்ஸ்டா இருக்கு. முத்துவை அபியூஸ் பண்ற ட்வீட் எல்லாத்தையும் ரீட்வீட் பண்ணி போடுது. இன்னொன்னு கேள்விப்பட்டேன், பல பேரை நிருபர்களை முத்துக்கு அகேன்ஸ்டா பேச சொல்லியும் ரிவ்யூவர்களை பேச சொல்லியும் இந்த அம்மா சிபாரிசு பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நீங்க பாப்பீங்க. இன்னைக்கே சில போஸ்ட் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அதெல்லாம் இவங்களுடைய தூண்டுதல் அப்படின்ற மாதிரியும் இனி வருகிற நாட்கள்ல அந்த வைல்ட் கார்டு என்ட்ரி இல்லை அப்படின்னா அந்த ஃப்ரீ டாஸ்கில் இவங்களே இவங்க விஷ்ணு அப்படியான நபர்கள் போக இருப்பதாக தகவல். என்னெல்லாம் பண்றீங்கடா? ஆ சரியா? முத்து அப்படின்றவர் இந்த சீசன்ல இருப்பவர்களுடைய முத்திரையை மட்டும் கிழிக்கல, போன சீசனுக்கு போன பலதோட முத்திரையை கிழிச்சிருக்காரு. விஷ்ணுவோட முத்திரையை கிழிச்சாரு. இப்ப பிரதீப்பால டைட்டில் வின் பண்ண அர்ச்சனாவோட முத்திரையும் கிழிச்சிருக்காரு. சரிங்களா? ஆல்வேஸ் முத்துக்குமரன் is அல்டிமேட்மா. சரிங்களா? பணத்தால பண்ண முடியாததை குணத்தால பண்ண முடியும். முத்துவோட அந்த குணமும் திறமையும் அவருக்கு துணை நிற்கும். அது எல்லாத்தையும் விட கடவுள் சக்தியும் மக்கள் சக்தியும் அவர் கூட இருக்கு. உங்களுடைய இந்த பணக்கார திமிரு இதெல்லாம் எடுபடாது. சரிங்களா? ஆனா ஒண்ணு, நான் போன வருஷம் மார்ச் மாசம் அப்படி அர்ச்சனா அவர்கள் மாயா எல்லாம் கேரக்டர்லாம் பண்ணாங்க. அவங்களால தான் இந்த ஷோ நல்லா இருந்துச்சு சொல்லக்குள்ள நான் என்னோட எதிர்த்து வீடியோ போட்டேன். அப்போ பல பேர் எனக்கு எதிராக பேசியிருந்தாங்க, சோசியல் மீடியாவில் நம்மளை வச்சு செஞ்சிருந்தாங்க. ஆனால் நம்மளை வச்சு செஞ்சவெல்லாம் ப்ரோ நீங்கள் அப்போ சொன்னீங்க, அப்போ புரியலை, இப்போதான் அர்ச்சனாவோட இந்த கேவலமான செயல் புரியுது, உண்மையான முகம் புரியுது அப்படின்னு சொன்னார்கள். பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும். அந்த உண்மை இப்ப முத்துவால பேசப்பட்டிருக்கு. சரிங்களா மக்களே? நீங்க அர்ச்சனா அவர்கள் பண்ற இந்த கீழ்த்தரமான வேலைக்கு ஒரு ஒவ்வொரு ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு ட்வீட்டா வந்து ரீட்வீட் பண்ணி கொண்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீ இந்த நீங்க என்ன பெயர் வைக்கிறீங்க அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்க. இதே அர்ச்சனா தான் விஜய் சேதுபதி அவர்களுக்கு எதிராக வந்து ட்வீட்டை போட்டு அவருடைய கோஸ்டிங்கை கெடுக்கிறதுக்கு அகேன்ஸ்டா பண்ணாங்க. தகுதி இல்லாத நபர்கள் அந்த ஒரு டைட்டிலை வின் பண்ணாலோ இல்லை சில இடங்களுக்கு பதவியில வந்தாலோ இப்படியான கேவலங்கள்லாம் நடக்கும். உண்மையா உழைப்பால் உயரவனுக்கு தான் அதோட அருமை தெரியும். அப்ப அவங்க வந்து எதுலையும் தலையிட மாட்டாங்க. ஸோ நம்ம தப்பு தான் இந்த அம்மாவை வின்னர் ஆக்குனது. பட் நமக்கு அப்போ ஆப்ஷன் இல்லைல்ல, பிரதீப் தான் வின்னர் மக்கள் இருந்தாங்க. பிரதீப் போனதுக்கு அப்புறம் இந்த அம்மாவும் தினேஷ் விசித்ரா மூணு பேர் தான் ரெட் கார்டு தூக்கு தூக்கல தூக்குனவர்களுக்கு எதிராக இருந்தாங்க. விசித்ரா வந்து அடுத்த வீக் மாயாவோட ஒன்னாயிட்டாங்க. தினேஷ் வந்து மாயாவை மட்டும் டார்கெட் பண்ணி கொண்டு வந்தாரு. இந்த அம்மா தான் எல்லாரையும் ஓட விட்டாங்க. அப்போ மக்கள் விழுந்துட்டாங்க. பட் பரவாயில்ல, அப்போ புகழ் மாலை போச்சு, இப்போ செருப்பு மாலை போகுது. பரவாயில்ல, நன்றி.